கழுத்து மேலே ஏறுதுடா, பின்னாடி
காணோம்.
ஏறுதுடா மேலே.
காணுமா? ஏடு.
ஐயோ,
போ, அவனுக்கு சாப்பாடு போட்டு கொடு, போ. தரேன் தரேன், சாப்பிடும் தரேன்.
One minute later.
Friends, இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கிளம்பியாச்சு. நாங்கள் பார்க்கும் போது ரெண்டு ஊட்டி ஆப்பிள் கிடச்சிது, நாங்கள் பறிச்சிட்டோம். தம்பி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான், டேடி வந்து ஊட்டிகிட்டு இருக்காங்க தம்பிக்கு. இப்போ வேன் வருதா போய் செக் பண்ண போகிறேன். வாங்க செக் பண்ணலாம்.
இன்னைக்கு என்ன லஞ்ச்?
இன்னைக்கு லஞ்ச் வந்து கீரை ரைஸும் வத்தலும். இன்னைக்கு லஞ்ச் இங்கே எங்கள் அம்மா சிம்பிளாக தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூடியா இருக்குது. ஆனாலும் எங்களை வந்து இப்படி பிக்கப் பண்ணிட்டு போகணும், இப்படி போகணும். பாருங்கள், மூடி ஆயிடுச்சு.
ஏன் சவுண்டு கம்மியாக பேசுகிறேன்?
என் குரல் வந்து நான் கத்தி கத்தி தொண்டை போயிடுச்சு, அதனால தான்.
கீழே சாணி கிடக்கு, மிதிச்சிக்காத.
இப்போ பார்த்தீங்கன்னா வேனே வரல.
வேன் வர்ற டைம் ஆயிடுச்சு.
அம்மாங்கெல்லாம் விளாட்றாங்க, சின்ன குட்டி பசங்க.
இன்னைக்கு வந்து லஞ்ச் வந்து கீரை வத்தல்.
இவ்வளோதான் எங்கள் அம்மா செஞ்சுருக்காங்க.
சரி, ஓகே. இன்னைக்கு
இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ஐடி கார்டு எப்பயோ கொடுத்துட்டாங்க, இப்போ தான் கொடுத்தாங்க.
Shikha 5th A section, date of birth 27/9/2014.
என்ன எனக்கு பிறந்த நாள் வர போகுது
வரப்போகுது. என்னைக்கு வரப்போகுது?
செப்டம்பர். அப்புறம் ரித்திக் கதிஷ்க்கும் செப்டம்பர். அங்கே வந்து பெருமா அவங்களுக்கும் செப்டம்பர் தான்.
உன் பர்த்டே ஃபஸ்ட்டே வந்துடும் தானே அவனுங்க பர்த்டே?
அவனுங்க ஃபஸ்ட்டாக வந்துட்டு எனக்கு தான் கொஞ்சம் லாஸ்ட்டாக வரும்.
ஓ,
எனக்கு 29, அவங்களுக்கு வந்து 1ஆம் தேதி.
அதான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்துடும், அதுக்கப்புறம் தான் உனக்கு வரும். சரி, அப்போ அந்த கேக்கு சாப்பிட்டுட்டு உன் கேக்கு சாப்பிட்லாம். கரெக்டா? கரெக்டு தானே?
கட்டு.
ஒரு சாங் படம் தெரிஞ்சு.
என்ன அந்த அருவி போல் கண்ணு தராய் சின்ன அருவி போல் எங்கள் திருவாய்.
அது இல்லை, இந்த ஒரு பேச்சு போட்டியில் பேசுவி.
ஓ, அதான் சொல்றீங்க நீங்களே. பழைய சோறு பச்சை மிளகா பக்கத்து வீட்டு குழம்பு பாசம் என்ற பாடல் அனைவருக்கும் தெரிந்தது. இந்த பாடல் வந்த பிறகுதான் நமக்கு பழைய சோறு நினைவுக்கு வந்தது. இன்றைய தலைமுறையினர் பலருக்கும் அப்படி ஒரு உணவு இருப்பது தெரியாத நிலை. அந்த காலம் இரவில் சமைத்து மீந்துள்ள சாதத்தை நீர் விட்டு வைப்பார்கள். அது இரவு முழுவதும் ஊறுவதால் அங்கே நொதித்தல் நடைபெறும். அங்கே நல்ல வகையான நுண்ணுயிர்களை உருவாக்குகின்றது. மறுநாள் காலை அந்த சாதத்தில் சிறிது மோர், உப்பு சேர்த்து அதில் வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து சாப்பிடுவார். அப்படி நீராகாரம் குடித்து பழைய சோறு சாப்பிட்டு வயலில் வேலை செய்த நமது தாத்தாவும் பாட்டியும் 100 வயது வரை ஆரோக்கியமாக வாழ்ந்தார். பழையதை மறந்த மனிதர்கள் தற்போது நோய்வாய்ப்பட்டு அவதிப்படுவார்கள். தஞ்சாவூரில் இருக்கின்ற நேஷனல் ஃபுட் மேனேஜ்மெண்ட்டும் ஸ்டாலின் மருத்துவ கல்லூரியும் இணைந்து நடத்திய ஆராய்ச்சி, நீராகாரம் சாப்பிட்டா குடலின் நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் அதிக அளவில் உற்பத்தியாவதை கண்டுபிடித்தல். பழைய சாதம் நுண்ணுயிர்களை உருவாக்குகின்றன, குளுக்கோஸை குறைத்து உடலை பாதுகாக்கின்றது. அதில் பழைய சாதத்தில் செலினியம், பொட்டாசியம், சோடியம், மெக்னீசியம் மட்டுமல்லாமல் vitamin B, vitamin B2, vitamin B2, vitamin B3 என்ற போல சத்துக்களும் இருக்கின்றது. அது எனக்கு தெரியல, மறந்துருச்சு.
வேன் வந்துச்சு, சரி வா. தர்சு, வேன் வந்துச்சு. செப்பல் பிடிச்சலாம்.
தம்பி வந்து
சீக்கிரம், வேன் வந்துருச்சு. சீக்கிரம் சீக்கிரம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பேக் மாட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கடப்பா.
வேன் வருதுன்னு பார்த்தா வேனே வரல.
இங்கட மூஞ்ச கண்ண.
லஞ்ச் நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். வேன் பாருங்க, கிட்டே வந்துருச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்கூலுக்கு போனோம்னா.
நிறுத்திட்டியா? நிறுத்திட்டியா? எறும்பு இருக்கு, ஓடியாந்துரு. ஐயோ ஐயோ ஐயோ, எறும்பு ஏறிச்ச மேலே.
இல்லை.
ஐயோ, புழுலாம் மேலே இருக்கு.
எங்க
ஷோல்டரில் ஷோல்டரில் புழு, சொனப்பூச்சி.
எங்க
ஏய், மூணு இருக்குடா.
என் கால் எடு.
ஏய், கழுத்து மேலே ஏறுதுடா, பின்னாடி
எங்க காணோம்?
ஏறுதுடா மேலே.
என் காலமா எடு.
ஐயோ, அது நான் தொட மாட்டாத. ஐயோ, சொன பூச்சிடா அது, நீட்டாக இருக்குமா அந்த பூச்சி.
ஏன்
கழுத்தில் ஏறுதுடா மேலே, காலர்லேருந்து,
கால் ஒண்ணு இல்ல.
காலர்லேருந்து, சட்டை காலர்லேருந்து உள்ளே போகுதுடா மேலே. ஐயோ,
சட்டை கைட்டு.
போகுதுடா மேலே ஏறி.
என்னது?
சொனப்பூச்சி இதே இங்கே மேலே ஏறுது பாரு.
ஏறுது. ஏடா
ஐயோ, கடிக்கும், அது எப்படி எடுக்க முடியும்?
பிடிக்குதா?
எனக்கு தெரியாது, மேலே ஏறுது.
ஐயோ, சட்டை கைட்டோட.
அது கழட்டுமா?
ஆஹா, சொன்ன ஜாமன் ஓட்டிடுவேன். சீக்கிரம் கைட்டு, சீக்கிரம் கைட்டு.
கழட்டிடு
கைட்டு
சீக்கிரம், கழட்டுமா, கடிச்சிட போகுது அவனா.
ஐயோ, பின்னாடி யாரு? ஐயோ, உள்ள போகுது.
அவன் அழுகுறானா, பயப்படுறான்ல. போய் மேலே குளி டக்குன்னு.
ஐயோ,
ஏ, ரெண்டு பேரும் குளி.
சீக்கிரம் ஓடு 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 ஓடு.
காட்டு, எங்க போகுது? தே, ஏறுதுடா,
ஏறுச்சா?
ஏறிக்கிட்டே இருக்கு.
குளிக்கிறா.
ட்ரெஸ்ஸை கழட்டாம போய் குளிக்க போறேங்கிற.
ஐயோ ஐயோ,
கழட்டுமா, கழட்டுமா, டக்குன்னு
ஏறுதுடா.
கழட்டுமா, கழட்டு,
ஏறுது, சீக்கிரம் வா. ஐயோ,
கழட்டுமா, சீக்கிரம் கழட்டுமா. ஜட்டி பண்ணின்னு எல்லாத்தையும் கழட்டுமா.
பட்டன் கைட்டு.
கட்டு, சீக்கிரம் கழட்டம்மா. எவ்வளோ பெருசு ஏறிட்டு இருக்கு. பட்டுன கைட்டு, கைட்டு வா, கைட்டு கைட்டு.
பட்டனை கைட்ட முடியுமா? ஐயோ, சீக்கிரம். ஐயோ, யாரு கழுத்துக்கிட்ட வருது.
கீழே உட்காரு, உட்காந்து
என்னமா இருக்கு?
இங்க எடுத்து கீழே இங்கே இங்கட. என்ன அது?
சூப்பரா இருக்குது. முறுக்கு எனக்கு எனக்கு எனக்கு
வாலி போய் எடுத்துரும். வாலி வாலி போய் எடுத்துரும்.
மூணு
பிஸ்கெட்டு கீச்சி கீச்சி. தர்ஷா அங்கே உட்காரு, அங்கே உட்காரு. அப்படியே ஓரமாக வச்சுட்டு உட்காரு.
இது பார்த்தீங்கன்னா ஸ்பூனு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது என்னது?
நீ உட்காரு தனுஷ். அது இது டேட்ஸ் இதில் இருக்கும் பாரு, தேனில் கிடந்திருக்கும் டேட்ஸ்.
இது தேன் போட்டு தானே, இது தேன் இருக்கும் உள்ளார.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நைட்டு routine தான் பார்க்க போகிறோம்.
இரு,
எங்கள் டேடி வந்து இப்போ உனக்கு ஸ்நாக்ஸ் என்னென்ன ஸ்நாக்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து குண்டு மிக்சரு, இது குண்டு மிக்சர். இது ஹனியில் வந்து டேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இது டேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
இங்கே வீடியோலையும் காட்டுமா, கேமரா கிட்ட காட்டுமா. ம், அது உள்ள என்னென்ன இருக்கு? டேட்ஸ் உள்ள இருக்கு.
இதில் வந்து பாதாம் இருக்கு, முந்திரி இருக்கு, என்ன இருக்கு, வேற என்ன இருக்கு, பேரிச்சம்பழம் இருக்கு.
ம்,
இதெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அதுல 3 கொடுத்துருக்காங்க. அப்புறம் 3 ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. அதுல
இரும்பு சத்து நிறையா கிடைக்கும் அது சாப்பிட்டா.
ஸ்பூன் கொடுக்குறாங்க அதுல.
சரி, அங்கே ஓரமா வை. அடுத்து
அப்புறம் குண்டு மிச்சம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இது ஒயிட் முறுக்கு, இந்த எனக்கு ரொம்ப
அப்புறம் இந்த ரொட்டி,
ம்,
பிடிக்கும் இந்த முறுக்கு. இதுல வந்து 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க டாடி வந்து. இது பார்த்தீங்கன்னா இது என்னமோ ஒரு மிக்சர் சொல்லுவாங்க, பேரு
மிச்சர் தான்.
மிக்சர். இது ஒரு மிக்சர்.
பகவடா, ஓலை பகவடான்னு சொல்லுவாங்க.
இது வந்து இது என்னமோ
அது மல்லாட்டை பயிர்.
மல்லாட்டை பயிர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதுவும் மிக்சர்.
இங்கே காடு காடு அந்த இது காடு. இது வெறும் மல்லாட்டை பயிர். இது வந்து ஓலை பகோடா.
இது மலாட்டா பயிறு,
இது முறுக்கு.
இது வந்து இது பட்டை
கடலப்பருப்பு,
கடலப்பருப்பு
கடலப்பருப்பு. அப்புறம் இது வந்து
பொட்டுக்கல்.
மிச்சர்.
இது வந்து வந்து மல்லாட்டை கேக்கு. இது 2 வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து பருக்கி தம்பிக்கு பிடிக்கும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் வந்து இது என்ன மிச்சம் மால்டிங்கல் டால் போட்டுருக்கு.
மோல்டிங் தான். இதில் வந்து ரெண்டு வாங்கிட்டு, மூணு வாங்கிட்டு வந்தேன். தம்பிக்கு ரெண்டு, எனக்கு ஒன்று. அப்புறம் இது ஒரு நீட்டு நீட்டு மிச்சம். அப்புறம் மில்க் பிஸ்கெட் பாலில் பேக் பண்ணலாம்.
அது மில்க் பிஸ்கெட் இதில் ஃபஸ்ட்டு கொட்டுமா.
வாளியில் வந்து நிறைய ரெட்டிங் இருக்குது.
பிஸ்கெட் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை.
இதை வந்து நம்ம வந்து இப்படி கொட்டிக்கலாம். இன்னும் ஒரே ஒரு ஸ்பூன் இதை ஓரமாக வச்சுக்கலாம். அப்புறம் பிஸ்கெட்லாம் வச்சுக்கலாம்.
இதை எடுத்து இதெல்லாம் பாக்ஸில் எடுத்து வைப்போமா?
அப்புறம் அக்கா பாக்ஸ் இல்லை, என்ன போச்சு?
ஓரமாக
நிறைய மிச்சம் டாடி வாங்கிட்டு வந்துருக்காங்க. பிரிச்சு வச்சுக்கலாம். இதெல்லாம் இது வச்சது
இது உனக்குக்கா, இது உனக்கு.
வச்சுக்கலாம். இந்த வரிக்கு நம்ம வச்சுக்கலாம். ஐயோ வாளியே ஃபுல்லாக.
அதை இங்காட்டுங்க. அது மூணையும் இங்கே வைங்க, கீழே
அதுக்கு 3 ஸ்பூன் இருக்கும்.
அம்மா, எனக்கு இது 3 ஸ்கூலுக்கு.
வாங்க இது எடுக்கலாம்.
வைங்க, கீழே வைங்க. அப்படி
பிரிச்சாச்சு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
தேனில் ஊற வச்சுருக்காங்க.
இருக்கு. முந்திரியை சாப்பிட்டு
தேன் இருக்குல்லம்மா, தேனில் ஊற வச்சு வச்சுருக்காங்க.
இப்போ நைட் routine முடிஞ்சிருச்சு. நைட்டில் வந்து தோசை சாப்பிட்டோம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.